Sri Guruve Nama, Sri Guruve Nama, Sri Guruve Nama. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபன்ற இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு உடல் ஆரோக்கியம். நிலையான உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இந்த தலைப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தை போல ஒரு உயர்ந்த செல்வம் இந்த உலகத்தில் இல்லை. மனிதனிடம் எவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை போல ஒரு உயர்ந்த ஒரு நிகரற்ற செல்வம் இந்த உலகத்தில் இல்லை. அப்படி அந்த உயர்ந்த நிகரற்ற செல்வத்தை நம்மளோட நிலைத்து வச்சிருக்கணும்னா நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய நுரையீரலை நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கணும். இயற்கையில் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு உறுப்பும் ஒரு அற்புதம். எல்லா உறுப்புகளோட இயக்கமும் ஒரு அற்புதம். அதில் நம்மளுடைய நுரையீரலை நாம் முழுமையாக பயன்படுத்திக்கணும். இப்போ நாம் வந்து இயல்பாக சுவாசிக்கும் பொழுது நம்ம நுரையீரல்லேருந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் நம்ம பயன்படுத்திக்கிறோம். நம்ம நுரையீரலுடைய கொள்ளளவு என்ன அப்படின்னா அது ஆக்சிஜன். நுரையீரல் வந்து ஆக்சிஜன் நம்ம மூக்கு வழியாக காற்று இழுக்கிறோம், நுரையீரலில் ஆக்சிஜன் எடுத்துக்குது. அந்த ஆக்சிஜன் எடுத்துக்கிற கொள்ளளவு என்னென்னா அஞ்சுலேருந்து ஆறு லிட்ரு அளவுக்கு ஆக்சிஜன் அதை எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இயல்பாக சுவாசிக்கும் போது எவ்வளோ ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஐநூறு மில்லி லிட்டர் ஆக்சிஜன். இப்போ இந்த நுரையீரலோடைய கெப்பாசிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆக்சிஜன் எடுக்கிற அளவை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா இயல்பாகவே உங்கள் உடம்புல இருக்கிற நோய் நொடிகள்லாம் சரியாகி ஆரோக்கியமாகிடுவீங்க. இது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். காரணம் என்ன? நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லும் உயிர் வாழறதுக்கு தேவை குளுக்கோஸ். அந்த குளுக்கோஸை ஆற்றலாக மாற்றணும்னா அதுக்கு தேவையான எரிவாயு ஆக்சிஜன். இது இருந்தால் தான் அது அங்கே ஆற்றலாக மாறும் ஒரு ஒரு செல்லுக்கும். இப்போ இயல்பாக சுவாசிக்கும் போது நுரையீரலுடைய ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்படின்னும் போது போதுமான ஆக்சிஜன் நம்ம உடம்புக்கு கிடைக்குதா? ஏன்னா உடம்பு பாருங்கள், நம்ம உடம்பு பல உறுப்புகளால் ஆனது. ஒரு ஒரு உறுப்பும் எதால் ஆக்கப்பட்டிருக்குதுன்னா அதனுடைய இறுதி செல்கள் தான். அப்போ இந்த உடம்புல எவ்வளோ செல்கள் இருக்குது? ட்ரில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ் இருக்குது. ஒரு ஒரு செல்லும் உயிர் வாழறதுக்கு தேவையாது குளுக்கோஸ், ஆக்சிஜன். அப்போ நம்ம இயல்பாக சுவாசிக்கிற காற்றுலேருந்து போதுமான அளவுக்கு ஆக்சிஜனை நாம் எடுத்துக்கிறோமா? நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இல்லை, அது கூட நம்ம சுவாசிக்கிற காற்று நம்மளுடைய சுற்றுப்புறல் இயற்கையான காற்றை நம்ம சுவாசிக்கிறோமா? இது எவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ளே அடங்கியிருக்குது. அப்போது இந்த நுரையீரலுடைய கெப்பாசிட்டி, நம்ம நுரையீரலுடைய கெப்பாசிட்டி என்ன? நம்ம நுரையீரலில் எடுத்துக்கணும், மூக்கு வழியாக காற்றை சுவாசிக்கிறோம்.
இப்படி மூக்கு வழியாக போகிற காற்று இங்கேருந்து ஒரு டியூப் போகுது, ட்ரக்கியா. அங்கேருந்து ரெண்டு பிரான்ச்சாக பிரிஞ்சு ரெண்டு நுரையீரல் பஞ்சு போல். அந்த ஒரு ஒரு நுரையீரலினுடைய அந்த காற்று பை, சின்ன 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 காற்று பை திராட்சை கொத்துக்கள் போல் இருக்குது. இப்போ அதில் வந்து எண்பது சதவீதம் நம்ம பயன்படுத்தாமல் இருக்குது, டெட் ஸ்பேஸாக இருக்குது. நம்ம நம்ம இயல்பாக சுவாசிக்கும் போது நுரையீரலுடைய மேல் பகுதி கொஞ்சம் காற்று இழுக்கிறோம், அது வந்து ஆக்சிஜன், அந்த காற்று வந்து ரத்தத்தில் கலந்து இதயத்துக்கு போய் இதயம் முழுவதும் உடம்புக்கு ஆக்சிஜனை கொடுக்குது. ஆனால் நம்ம இயல்பாக சுவாசிக்கும் போது அந்த காற்றறைகள் இருக்குது பாருங்கள், இல்லை ஒரு பத்து சதவீதம் தான் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்போது இந்த காற்று அறைகளுடைய கெப்பாசிட்டி கொஞ்சம் நம்ம அதிகப்படுத்திக்கணும்னா கொஞ்சம் போதுமான ஆக்சிஜன், அதிகமான ஆக்சிஜனை கொஞ்சம் எடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இயல்பாகவே நம்ம உடம்பு ஆரோக்கியமாகிடும். இதுதான் அடித்தளம், இதனுடைய பேஸ் இதுதான். சரி, எப்படி நம்ம அந்த போதுமான அளவு ஆக்சிஜன் எடுத்துக்கிறது? அதுக்காக தான் நம்ம ஞானிகள் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு கலையை கொடுத்துருக்குறாங்க, யோகக்கலை. இந்த யோகக்கலை என்பது உடம்பு இயக்கம், நரம்பு இயக்கம், தசை இயக்கம், மூச்சு இயக்கம், இந்த எல்லா இயக்கங்களோட இயங்கக்கூடிய ஒரு கலை தான் யோகம். யோகம் என்பது மற்ற பயிற்சி மாதிரி it's not இது ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லை. உடம்பு பல இயக்கங்களால் ஆக்கப்பட்டு இருக்குது. அந்த இயக்கங்களில் முக்கியமான ஒரு இயக்கம் மூச்சு இயக்கம். இந்த மூச்சு இயக்கத்தோடு செய்யக்கூடிய கலை தான் இந்த யோகம். இப்போ நம்ம யோகாசனத்தை எடுத்துக்கணும் அப்படின்னா நாலு ஸ்டேஜ்: யோகாசனம், மூச்சு பயிற்சி, தியானம், சமாதி. இப்போ முதல் ஸ்டேஜ் யோகாசனம் பண்ணுறோம் பாருங்கள். இதிலே பார்த்தோம் அப்படின்னா போஷஸ் Yoga ஆசனம், பத்மாசனம், வஜ்ராசனம், சர்பாசனம், சலபாசனம், உடம்பினோட இயக்கத்தை துரியப்படுத்துறதுக்கு, உடம்பினுடைய ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுக்கு, உடம்புல இருக்கிற உள்ளுறுப்புகளோட இயக்கத்தை சீராக்கிறதுக்கு, உடம்புல இருக்கிற கிளான்ஸ் அதனோட ஹார்மோன்ஸை சீராக சுரக்கிறதுக்கு இதுக்கு யோகாசனம் பண்ணுறோம். இந்த யோகாசனம் பண்ணும்பொழுது எப்படி பண்ணுறோன்னா மூச்சு இயக்கத்தோடு பண்ணுறோம். நல்லா கவனிக்கணும். ஒரு ஒரு ஆசனமும் பண்ணும்போது மூச்சு இயக்கத்தோடு பண்ணும்போதே என்ன ஆகுது, நுரையீரலுடைய நுரையீரலுடைய கெப்பாசிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது. இந்த ஐநூறு மில்லி லிட்டர் காற்று தான் இயல்பாக நம்ம சுவாசிக்கிறோம். ஆனால் ஒரு ஒரு ஆசனம் பண்ணும்பொழுது நல்லா மூச்சை சுவாசத்தை நல்லா இழுத்து ஆழ்ந்து சுவாசத்தை இழுத்து விட்டு பண்ணுறோம். சில ஆசனங்கள் சுவாசத்தை நல்லா இழுத்து கொஞ்ச நேரம் நுரையீரலில் ஹோல்டு பண்ணி வச்சுட்டு அப்புறம் மூச்சை வெளியே விடுறோம். என்ன ஆகுது இங்கே அடிப்படையாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நுரையீரலினுடைய அந்த பயன்படுத்தப்படாத பகுதிகள், அதாவது டெட் ஸ்பேஸ், அதெல்லாம் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆக்சிஜனை எடுத்து அந்த காற்று அறைகளெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம்.
ஆசனங்கள் பண்ணும்போது முதல் ஸ்டேஜ் பண்ணும்போதே மூச்சு இயக்கத்தோடு பண்ணுறோம் ஒரு ஒரு ஆசனமும். அங்கேயே நம்ம நுரையீரலுடைய வந்து ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது சதவீதம் நுரையீரலை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறோம். இப்போ இந்த ஆசனங்கள்லாம் முடிச்சுட்டு நான் சொன்னது ரெண்டாவது ஸ்டேஜ் மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி ஆக்சிஜனை எடுத்துக்கிறதுக்கே அது பிரத்யேகமாக பண்ணுறோம். நல்ல அதில் மூச்சு பயிற்சியில் Nadisuthi, ஜீவ சுத்தி, பிராண சுத்தி, சோக சுத்தி, பந்த சுத்தி, கண்ட சுத்தி. இந்த மூச்சு பயிற்சியில் என்ன பண்ணுறோம்? ஆக்சிஜனை நல்லா காற்றை நல்லா உள்ளே இழுக்கிறோம். போதுமான அளவுக்கு நம்ம நுரையீரலுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ இழுக்க முடியுதோ இழுக்கிறோம். மூச்சை வெளியே விடுறோம். திருப்பி மூச்சை இந்த பக்கம் இழுக்கிறோம், வெளியே விடுறோம். இந்த ரெண்டு விஷயம் நடக்குது, நல்லா பார்க்கணும். ஆக்சிஜனை மட்டும் நாம் எடுத்துக்கல மூச்சு பயிற்சியில். ஆக்சிஜனை எடுத்துக்கின்னு அது கொடுக்கக்கூடிய அந்த அவுட்புட் என்ன? கரியமில வாயு, கார்பன் டை ஆக்சைடு. அதுவும் நம்ம ரத்தத்தில் தங்கியிருக்கக்கூடாது. இந்த கரியமில வாயு ஆகிய அந்த கார்பன் டை ஆக்சைடு அழுக்கு ரத்தத்தில் தங்கி இருந்ததுன்னா பல பிரச்சனைகள் வரும். அப்போ யோகாசனம் ஆரம்பத்தில் நம்ம பண்ணும்போது இந்த மூச்சு இயக்கத்தோடு பண்ணும்போது என்ன ஆகுது? உடம்புல இருக்கிற கழிவுகளும் வெளியே வருது. போதுமான அளவுக்கு ஒரு ஒரு ஆசனம் செய்யும்போது மூச்சை ஆழ்ந்து இழுத்து பண்ணும்பொழுது ஆக்சிஜனை நல்லா எடுக்கிறோம். நுரையீரலில் போதுமான ஆக்சிஜன் அதை எடுத்துக்கின்னு அது ரத்தத்தில் கலந்து நுரையீரலுக்கு அனுப்பிச்சு உடல் முழுவதும் அனுப்புது. செல்களில் போய் அந்த குளுக்கோஸ் வந்து ஆற்றலாக மாறி ஆக்சிஜன் எடுத்துக்கின்னு ஆற்றலாக மாறி என்ன கொடுக்குது? கார்பன் டை ஆக்சைடு ரத்தத்தில் கலந்து இதயத்துக்கு வந்து மீண்டும் நுரையீரலுக்கு வருது. அது மீண்டும் நம்மளுடைய நாசியின் வழியாக நமக்கு வெளியே வருது. அப்போ இது ரெண்டும் நடக்குது. அப்போது நாம் அது என்ன பண்ணுறோம்? ஒரு ஒரு ஆசனம் பண்ணும்போது ஆழ்ந்து மூச்சை இழுத்து ஆழ்ந்து வெளியே விடுறோம். போதுமான அளவுக்கு அந்த செல்லுக்கு ஆக்சிஜனை கொடுத்து அங்கே இருக்கிற கழிவுகளை வெளியே அனுப்புகிறோம். எவ்வளோ அற்புதமான ஒரு கலை இது. ஆசனங்கள் பண்ணும்போது இதே நம்ம மூச்சு பயிற்சி பண்ணும்போது ஆக்சிஜனை நல்லா கொடுக்குறோம். நுரையீரலில் வந்து ஆசனங்கள் பண்ணும்போது ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் பயன்படுத்திக்கிறோன்னா, Nadisuthi பண்ணும்போது எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் நம்ம மூச்சு பயி நம்மளுடைய நுரையீரலை பயன்படுத்திக்கிறோம். இறை இயற்கையில் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்மளுடைய நுரையீரலை முழுமையாக பயன்படுத்திக்கிறது தான் இந்த மூச்சு பயிற்சி Pranayamam. என்னைக்கு ஒரு மனிதனுக்கு இந்த அப்படி காற்றை இப்படி இழுக்கிறார், சுவாசிக்கிறார், அந்த சுவாசம் அப்படி மூக்கு வழியாக போய் தொண்டை வழியாக போய் எந்த தடையும் இல்லாமல் நுரையீரலில் இருக்கிற பெரும்பாலான அந்த காற்று அறைகள் முழுவதுமாக அந்த ஆக்சிஜனை எடுத்துக்கின்னு திருப்பி அந்த கரிமிலவாய் வெளியே வந்து ஃப்ரீயாக போச்சுன்னா அதுதான் ஆரோக்கியம். அதுதான் நிலையான ஆரோக்கியம். அந்த நிலையான ஆரோக்கியத்தை கொடுப்பது தான் யோகம். அதுக்கு தான் இந்த மூச்சு பயிற்சியினுடைய அடிப்படை இதுதான். அப்படி இந்த மூச்சு பயிற்சியெல்லாம் தாண்டி அதுக்கு மேலே Pranayamam, பன்னெண்டு வகையான Pranayamam இருக்குது. அப்போது இந்த அடிப்படையான மூச்சு பயிற்சிகள் நாம் செய்யும் பொழுதே நான் சொன்ன மாதிரி இந்த நுரையீரலுடைய எழுபது எண்பது சதவீதம் நுரையீரலை நம்ம முழுசாக பயன்படுத்திடுவோம். அங்கே இருக்கிற டெட் ஸ்பேஸ், பயன்படுத்தப்படாத பகுதிகளை எல்லாம் முழுமையாக பயன்படுத்திக்கிறோம். அப்போது சுவாசம் ஃப்ரீயாக நடக்கும்.
இயல்பாகவே சுவாசம் நல்லா நடக்கும். நுரையீரலுடைய முழுமையான பகுதியை நம்ம பயன்படுத்திக்கிறோம். உடம்புக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைச்சி போது, ஒதும் உடம்புக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைச்சாலே ஆற்றல் கிடைச்சிரும். அந்த ஆற்றலை வச்சுன்னு உடம்பு ஆரோக்கியமாக தான் இருக்கும். அப்போது இது இது ஒரு அடிப்படை, இது ஒரு பேஸ். அப்போ நமக்கு இந்த பிராணன், இந்த ஆக்சிஜன்ன்றது எவ்வளோ முக்கியமானது, அப்போ இந்த நுரையீரல் எவ்வளோ முழுமையாக நம்ம பயன்படுத்திக்க வேண்டியது எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத நம்ம கவனித்து எவ்வளோ எவ்வளோ நம்ம இந்த பயிற்சி முறைகளை நாம் பழகக்கூடிய இந்த பயிற்சி முறைகள், Yoga பயிற்சி எவ்வளோ சீக்கிரம் அதை எடுத்துக்கிட்டு எவ்வளோ தினந்தோறும் அதை நம்ம கைவிடாமல் நம்ம பழகுறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பினுடைய இயக்கம் துரிய பெறும். அந்த வகையில் இந்த நுரையீரல் நுரையீரலை முழுமையாக நாம் பயன்படுத்தி கொண்டால் ஆரோக்கியம் என்பது நிலைத்திருக்கும். அப்படி ஆரோக்கியம் நிலைத்திருப்பதற்கு எது காரணமாக இருக்குது? நாம் செய்யக்கூடிய யோக பயிற்சிகள், மூச்சு பயிற்சி, அதை தாண்டி Pranayamam. வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். பிரம்ம வித்தையான யோக நெறிகளை பழகி மனிதனிடமிருந்த அஞ்ஞானம் விலகட்டும், மெய்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். Sri Guruve Nama. Sri Guruve Nama. Sri Guruve Nama.